அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி. உளுந்தூர்பேட்டையில்.
புதுச்சேரி கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் 155வது காந்தி ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இசை பயணத்தை கவர்னர் கைலாசநாதன் துவக்கி வைத்தார். இதில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, டெங்கு விழிப்புணர்வு உள்ளிட்ட சமுதாய விழிப்புணர்வு பாடல்கள் இசைக்கப்பட்டன.
இந்த இசை பயணம் என்பது எதற்காக என்று கேட்டால், ஒவ்வொரு கிராமங்களிலும் இளைஞர்கள் தங்களுடைய வாழ்வியல் திறனை சரியாக கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மனிதநேயத்தை பற்றியும் அன்பை பற்றியும் பாசத்தை பற்றியும் உறவு முறைகளை பற்றியும் நாங்கள் இந்த இசை பயணத்தின் மூலமாக எடுத்து அவர்களுக்கு பாடல் வழியாக எடுத்துச் சொல்ல இருக்கின்றோம். அதோடு இளைஞர்கள் இன்றைக்கு மதுவிற்கும் புகை, போதை, கஞ்சா இது போன்ற பொருட்களை பயன்படுத்தி அவர்கள் தவறான வாழ்க்கை பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு எங்களுடைய புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் மெல்லிசை, நாட்டுப்புற இசை, துள்ளல் இசை, இந்த இசையோடு எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கோர்வையாக்கி இசை வடிவத்தில் நாங்கள் வழங்க இருக்கின்றோம்.